அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பழனி முருகனின் அருளால் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்ரன், புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் எந்த சூழ்நிலையிலுமே எடுத்த வேலையில் கொடுத்த நேரத்தை செய்து முடிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், சிலருடைய குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். செய்தொழில் சிறக்கும், புதிய பொறுப்புகள் ஏற்று நடத்துவீங்க. பயங்கள் மறைந்து கவலையின்றி காணப்படுவீங்க. எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலைகளுமே திறன்பட சமாளிக்கும் திறன் இருக்கு. எதிராக நின்ற போட்டியாளர்கள் படுந்தோல்வி அடைவாங்க. உடன் பிறந்தோர் அன்புடன் நடந்து கொள்வாங்க. துணிச்சலாக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். புதியவர்களை நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேணாம். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தன்னம்பிக்கையே உங்களுக்கு தாரக மந்திரமாக என்கின்ற ரீதியில் நீங்கள் பணிபுரிவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் யோகம், குழந்தை வேண்டி எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடன் பாராமுகமாக நடந்து கொண்டிருந்த நண்பர்களும் கூட்டாளிகளும் தற்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நேசக்கரம் நீட்டுவாங்க. உங்களுடைய சொல் கேட்டு நடந்து கொள்வதுடன் உங்களுடைய மதிப்புகளை உயர்த்தி விடுவாங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களும் உங்களது கருத்தறிந்து நடந்து கொள்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறக்கும். உடலை கச்சிதமாக வைத்துக்கொள்ள தேவையான உடற்பயிற்சியை நீங்கள் செய்வீங்க. சிறந்த பேச்சாளர் என்கின்ற நிலைக்கு உயர்வு உண்டு. பணம் பல வழிகளில் வந்து சேரும். அரசிடமிருந்து ஆதாயங்களையும் சலுகைகளையும் நீங்கள் பெறுவீங்க. நோயினால் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து விடுபட்டு இதனால் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தீயவர்களுடைய சகவாசம் மறைந்து நல்லவர்களுடைய தொடர்பு தானாகவே தேடி வரும் கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு, ஊதிய உயர்வு இரண்டுமே கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களிடம் புதிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உடல் சோர்வு, மனத்தெளிவு அகலக்கூடியதாக இருக்கு. சக ஊழியர்களின் பகையை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வீங்க.
வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல நன்மைகள் காண்பாங்க. போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீங்க. விற்பனை பிரதிநிதிகள் சிறப்பாக பணியாற்றுவாங்க. உங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடிய பொருட்களை வாங்கி விற்பனையை செய்வீங்க. வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சிறிய அளவில் வியாபாரத்தை விரிவுபடுத்த முனைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த இடங்களில் விரும்பிய உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனம் உற்சாகத்துடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வழக்குகள் முடிவுக்கு வரும். அதிகாரமிக்க பதவிகள் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். தொண்டர்களுக்கு உங்களுடைய மனம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியதாகும். கலைத்துறையில் புதிய அங்கீகாரத்தை பெறுவீங்க. புதிய பொறுப்புகள் வரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். பொருளாதார வசதிகள் மேம்படலாம். புதிய வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. புகழ் வளரக்கூடியதாக இருக்குது. பெண்மணிக்கு அனைத்து காரியங்களும் நல்ல முறையில் முடிவுக்கு வரும். குடும்பத்தாரின் நல்லெண்ணங்களுக்கு நீங்கள் பத்திரமாகுவீங்க. கணவரின் நல்ல உறவு அமையக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கடன் தொல்லைகள் ஏற்படாது. மாணவ மணிகள் கடுமையாக உழைத்து கணிசமான மதிப்பெண்களை பெறுவாங்க. உடன் பிறந்தோரின் உதவியால் உங்களுடைய கல்வியில் நீங்கள் முன்னேறுவீங்க. பயிற்சியும் முயற்சியும் உங்களை வெற்றி பாதையில் இட்டு செல்லக்கூடியதாக இருக்குது. பெற்றோர் மற்றும் ஆரோக்கியத்துடன் நல்ல ஒரு முறையில் நீங்கள் பழகுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் நடக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கிரக நிலையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு காணப்படும். நிதானத்தை கடைபிடித்து லட்சிய மனதுடன் செயல்பட்டு எதிலுமே எளிதாக வெற்றி பெறும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்கின்ற எல்லா செயல்களுமே ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தரக்கூடியதாக இருக்குது. சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ்பெற்று யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைஞ்சிருக்கு. வீடு, மனை, வாகனம் தொடர்பான இனங்களில் அனுகூலமான நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணமாகானவர்களுக்கு புத்திரபாக்கியம் அனுகூலங்கள் உண்டு. கடன், வழக்கு, எதிரி ஆகியவைகளை இருந்து நீங்கள் எதிர்ப்புகள் சமரச பேச்சுகளால் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடியதாக இருக்குது. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஆலோசனைகளை வழங்கி குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற நிலைக்கு கொண்டு வருவாங்க. தந்தை வழி உறவினர்கள் அளவான முறையில் உறவு வைத்து கொள்வாங்க. செய்தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு ஆதாயம் கண்கூடவாக கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஞானம் நிறைந்து உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க. வேலை வாய்ப்புகளுக்காக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு தொடர்ந்து முயற்சி செய்வதால் காரியங்கள் கைகூடும். உத்தியோகர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து சிறப்புற்ற செயல்நிலைகளை மாறி மனதிற்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது.
இந்த வருடத்தில் நீங்கள் செய்கின்ற எல்லா செயல்களுமே ஒன்றுக்கு பத்தாக லாபத்தை தரக்கூடியதாக இருக்குது. சாதனைகள் பல நிகழ்த்தி புகழ்பெற்று யோகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வு தருவதாக அமைஞ்சிருக்கு. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திருமணமானவர்களுக்கு புத்திரபாக்கிய அனுகூலம் உண்டு. கடன், வழக்கு, எதிரி ஆகிய வகைகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் சமரச பேச்சுக்களால் உங்களுக்கு சமூக சூழ்நிலைகளில் நிலவக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஞானம் நிறைந்த உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு ஆசி வழங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்த சிறப்புற்ற செயல்நிலைகள் மாறி மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. தேயிலை, ஏலக்காய் தோட்டத்தில் உங்களுக்கு பணி செய்பவர்கள் நிர்வாகத்திடம் நல்ல பெயர், ஊதிய உயர்வு பெற்று பல்வேறு சலுகைகளை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டம் பங்குதாரர்கள் சேர்த்து கொண்டு சிறந்த ஒரு முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆடுகள் மற்றும் மிருகங்களின் தோள்களால் ஆடை தயாரிக்கும் தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற்று முன்னேற்றம் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு தேயிலை, காப்பி, ஏலக்காய் போன்றவற்றில் கொள்முதல் செய்து வியாபாரம் நடத்துபவர்கள் நல்ல ஒரு லாபம் பெறுவாங்க. அதிக ஆர்வத்துடன் நடத்தி உங்களுடைய பொருளாதார உயர்வு பெறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அழகு நிலை நடத்துபவர்கள் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று பலன் பெறுவாங்க. தகுந்த பொருளாதார சேமிப்புகள், சமூக பணியாற்றினால் உங்களுக்கு அக்கறையும் வாகன வகைகளில் அனுகூலமான ஒரு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. போக்குவரத்தில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. வெளியூர் பயணங்களில் நன்மை உண்டாகலாம். கணினி, சட்டம், எலக்ட்ரிக்கல் போன்ற சமையல் கலை சம்பந்தப்பட்ட படிப்பில் உள்ள மாணவர்களுக்கு சிறப்பான பலன்களை நீங்கள் காணலாம். அடுத்த கல்வி ஆண்டில் நீங்கள் விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதிக உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பில் சாதனை புரியலாம். உங்களின் கவனம் படிப்பை விட்டு சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் படிப்பில் இடையூறு வரலாம். கெட்டவர்களுடைய சவகாசத்தை நீங்கள் முற்றிலும் விட்டொழிக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பெண்கள் சக ஊழியர்களின் மறைமுக நெருக்கடிக்கு உள்ளாவாங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாக இருக்கும். தைரியமான குணங்களுடன் பணி செய்தால் மட்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுயதொழில் செய்யும் பெண்களுக்கு நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை பெற்று முன்னேற்றம் அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் துணிச்சலான காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க செய்யும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிலை காணப்படலாம்.
கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி சம்பந்தமான துறையில லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. விற்பனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மேலிடத்தின் ஆதரவு பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலனையும் அனுபவிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.